ஒவ்வொரு சாமியும் ஒவ்வொரு ஊரில் தேடி போய் நம்ம சாமி கும்பிட்டு வர்றது சிறப்புனா, எல்லா சாமியும் ஒரே இடத்துல கூடி இருந்து எல்லா சாமியோட அருளும் ஒரே நேரத்தில் கிடைச்சா மிகச் சிறப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தைப்பூச திருவிழா கிளம்பி போயிட்டோம். எங்கள் ஊர் பக்கத்து ஊர் காவேரி ஆற்றுல தான் தைப்பூச திருவிழா வருஷம் வருஷம் கொண்டாடுவாங்க. அங்கே தான் கிளம்பி போயிருந்தோம். தைப்பூசத்தன்னைக்கு எல்லா சாமியும் ஒன்று சேர்ந்து அடுத்த நாள் 12 மணிக்கு பூசம் கலைஞ்சிரும். எல்லா சாமியும் அவங்கவுங்க ஊருக்கு கொண்டு போயிடுவாங்க. நாங்கள் உள்ளே போன நேரம் பார்த்தீங்கன்னா தைப்பூசம் கலையிற நேரம் ஆயிடுச்சு. போனோடனே முருகனை பார்த்து அவருக்கு ஒரு கும்பிட போட்டு அவருக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு நாங்களும் காவேரி ஆற்றுக்கு போனோம். அங்கே உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை போட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாமியை கும்பிட போகிறது ஒரு பக்கமாக இருந்தாலும் நமக்கு தேவையான பொருளை வாங்க போகிறதும் ஒரு நோக்கம் இருந்தது. போனோடனே அதை இதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தம்பிங்க ஒவ்வொரு கடையாக பார்த்து இதை வாங்கி கொடு அதை வாங்கி கொடுன்னு ஒரே இடம். அவனுங்களை சமாளித்து ஒரு வழியாக கூட்டி வந்தா இந்த பக்கம் திரும்பி பார்த்தா கலர் கலராக இந்த பீங்கான் ஜாடி. எனக்கு இந்த இடத்த விட்டு வர மனசே வரல. ஏன்னா தர தரன்னு இழுத்துட்டு வராத குறையா இழுத்துட்டு வர முயற்சி பண்ணாலும் நாம நினச்சதை சாதிச்சிட்டோம்லன்னு சொல்லிட்டு கரும்புலாம் வாங்கிட்டு அப்படியே ஓடி வந்தாச்சு. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த மினி விழாக்கில் பார்க்கலாம். Thank you.